ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நாம் நெய் சோறு பிரியாணி பார்க்க போகிறோம். ஒரு கருணை இல்லம் முதியவர்களுக்கு கருணா என்ற அண்ணன் திருமண நாள், அதற்காக அவர் செஞ்சு கொடுக்குறாரு. அந்த பிரியாணி செய்கிறதுக்கு எனக்கும் ஒரு சந்தோஷம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் இந்த வீடியோவில் நிறைய உண்மைகள், நிறைய ஒரு அனுபவங்கள் சொல்ல போகிறேன். இப்போது இந்த வட்டாவில் இதாவது அளவு பாத்திரம், இந்த அளவு பாத்திரத்தில் அரிசி அளந்துக்கிட்டே இன்றைக்கி நம்ம செய்கிற அரிசி 24 கேரட் அரிசி, 12 கிலோ அரிசி. எல்லா அளவும் நான் வாய்ஸ்லேயே சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கிங்க. எப்போவுமே பிரியாணி செய்கிறதுக்கு அரிசியை முன்னாடி நல்லா 3 தடவை தண்ணி ஊற்றி பிசைஞ்சி அந்த கொழுகொழுப்பு தன்மை எடுங்க. அப்போ தான் சாதம் உதிரியாக வரும். சரியா? இப்போது இந்த தக்காளி பார்த்தீங்களா, நம்ம ஸ்லைஸாக வெட்டலை, ரவுண்ட் ரவுண்டாக பெருசாக வெட்டியிருக்கேன். இது ஏன், இதுதான் நெய் சோறுக்கு நமக்கு கலரை வந்து அதிகமாக கொடுக்காம வெள்ளையாக ஆக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சு வட்டா எடுத்து வச்சாச்சு. நான் இன்றைக்கி 20 கிலோ வட்டா எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸாக வட்டா எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா உதிரியாக பொச பொசன்னு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது 12 கிலோ அரிசி, 24 கேரட் அரிசி. இதுக்கு நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோம், எவ்வளோ சேர்க்குறோன்றதை பார்க்குறேங்க. இப்போது இன்றைக்கி நான் 600 கிராம் நெய் சேர்க்க போகிறேன். 200 கிராம் அளவுக்கு இப்போது நான் வட்டாவில் ஊற்றி தாளிப்புக்கு சேர்த்துக்கிறேன். மீதி 400 கிராம் நம்ம செய்முறை முந்திரி வாசனை. கடைசியாக பாருங்கள், சரியான சூப்பராக வாசனையாக முந்திரி மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போது இது கூட டால்டா, அதாவது நான் ஒரு 200 கிராம் டால்டா சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த வெஜிடபிள், இந்த நெய் சோறுலாம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்திங்கன்னா சாப்பாடு கடைசி வரைக்கும் நைஸாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த சிக்கன் மட்டன் பிரியாணிலாம் அந்த ஃபேட் கொழுப்பு எசன்ஸ் ஆயில் மாதிரி வந்து அது பொச பொசப்பாக வச்சுருக்கும். இங்கே நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. சரியா? இப்போது நமக்கு அந்த எண்ணெய் ஊற்றின உடனே பட்டைக்கிராம், ஏலக்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். எண்ணெய் 2 லிட்டர் மட்டும்தான் ஊற்றுறோம். ஆனால் நமக்கு 12 கிலோவுக்கு 2 லிட்டர் 400 கிராம் ஊற்றணும். ஆனால் 2 லிட்டர் மட்டும் தான் சேர்க்குறேன். ஏன்னா இங்கே முதியவர்கள் சாப்பிட போகிறாங்க, அவங்களுக்கு ரொம்ப எண்ணெய் அதிகமாக இல்லாமல் நம்ம சாப்பாடு சூப்பராக கொடுக்கலாம். நெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்குறோம். நெய் சோறு இல்லையா, அப்போ நெய் கொஞ்சம் கூட சேர்த்தா தான் நமக்கு அந்த சாப்பாடு நல்லா வாசனையும் சாப்பாடு நல்லாயிருக்கும். கேரட்டு பார்த்தீங்களா, இந்த சாம்பார் பற்ற மாதிரி குச்சி குச்சியாக வெட்டிக்கினேன். கொஞ்சமாக சேர்த்தா அந்த வெறும் சாதம் சாப்பிட்றதோட இந்த கேரட்டு நான் சில இடத்துல பச்சை பட்டாணி கூட ஊற வச்சு சேர்த்துப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் நம்ம விருப்பம்தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க. இப்போது அந்த வெங்காயத்து கூட புதினா மல்லி தழை, அதாவது கொஞ்சமாக, அதிகமாக சேர்க்கக்கூடாது. பிரியாணியில் கலர் மாறக்கூடாது. எந்த அளவுக்கு வெள்ளையாக இருக்கோ அந்த அளவுக்கு நெய் சோறு சூப்பராக இருக்கும். நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கின உடனே அடுத்தது இஞ்சி பூண்டு சாந்து. இதுக்கு இந்த நெய் சோறுக்கு பூண்டு நல்லா தோல் உரிச்சி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீட்டில் நான் சொல்லியிருந்தேன், அவங்க தோல் உரிச்சி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. பிரியாணியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம கலர் பவுடர் போட்டாலோ இல்லை மசாலா போட்டாலோ தோலோட அந்த பூண்டு போடும்போது தெரியாது. இங்கே நம்ம ஒயிட்டாக வெள்ளையாக செய்ய போகிறோம். இதில் நீங்கள் பூண்டு தோலோடு சேர்த்திங்கன்னா அந்த தோல் தெரியும், சாப்பிட டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போது அந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து அது கூட அளவான உப்பு, தயிர், நம்ம லெமனு. கண்டிப்பாக 1 லிட்டர் தயிர் சேர்த்துக்குங்க, 6 பழம் லெமன் சேர்த்துக்குங்க. நான் எல்லா அளவும் வாய்ஸ்லேயே சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. 1 கிலோ அரிசிக்கு ஒரு கைப்பிடி உப்பு, 40 கிராம். இந்த தக்காளி பார்த்தீங்களா, எப்பவுமே இஞ்சி பூண்டு சாந்து வதங்கின உடனே தக்காளி தானே நம்ம சேர்ப்போம். ஆனால் இங்கே தக்காளி சேர்க்கலை, நம்ம எடுத்து வச்சிருந்த அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த அளவு பாத்திரத்தில் 3 பாத்திரம் வந்துச்சு. 1க்கு 1.5, மொத்தம் 4.5 பாத்திரம் தண்ணீர். ஆனால் நான் கூட அரை பாத்திரம் சேர்த்து வச்சேன். ஏன்னா இங்கே முதியோர்கள் சாப்பிட போகிறாங்களே, அதனால் சாப்பாடு கொஞ்சம் சாஃப்டாக நல்லா ஜூஸியாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். ஆனால் நீங்கள் 24 கேரட்டுக்கு 1க்கு 1.5 தண்ணி வைங்க, கரெக்டாக சூப்பராக இருக்கும். உப்பு காரம் செக் பண்ண இவர் தான் எங்கள் அண்ணன். இவர் பார்த்துட்டு செக் பண்ணி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அளவு தண்ணி வட்டாவில் ஊற்றின உடனே அரிசியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கொதி வந்த உடனே அரிசியை சேர்த்துடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டு நீங்கள் வடிகட்டினீங்கன்னா அந்த அளவு தண்ணி குறைஞ்சிடும், உங்களுக்கு பதம் மாறிடும். கண்டிப்பாக வடிகூடியில் அரிசியை நீங்கள் வடிகட்டினா தான் தண்ணியே இல்லாமல் உங்களுக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போது நம்ம செய்முறை அந்த நெய் முந்திரி வாசனை. இப்போது இந்த மாதிரி ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. அந்த பேஷனில் முன்னாடி நெய் சேர்த்து முந்திரி பயிர் சேர்த்து நீங்கள் வச்சுருங்க. கடைசியாக தம் போடும்போது இதை அப்படியே நம்ம உள்ளே வச்சோன்னா கீழ் அனலும் அந்த சாப்பாடு சூடும் மேலே கந்து போகிறல அந்த சூடும் சேர்ந்து நெய் சூடாகி அதிலே முந்திரி பொரிஞ்சி அந்த வாசனை பிரியாணி ஃபுல்லாக நமக்கு சூப்பராக கிடைக்கும். அது இல்லாமல் அந்த சாத்து கூட அந்த முந்திரி சாப்பிடும்போது கிறிஸ்பியாக மொறுமொறுப்பாக அப்படியே கடைசி சாதம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த பிரியாணிக்கு கூட தால்ச்சா, சாம்பார், சிக்கன் கிரேவி ரெண்டுமே செஞ்சேன். அங்கே வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் ரெண்டுமே சாப்பிடுவாங்களாம். அந்த வீடியோ தனித்தனியாக நான் போடுறேன் பாருங்கள். இப்போது நமக்கு தண்ணி கொதி வந்துடுச்சு. நம்ம உடனே வடிகட்டி வச்சுட்டோம் இல்லையா, அந்த அரிசியை உடனே சேர்த்துக்கிறோம். ஆனால் இப்போ பாருங்கள், அந்த தக்காளியை வந்து சேர்த்துட்டும் அரிசி போடலாம், இல்லை அரிசியை போட்டுட்டும் தக்காளி போடலாம். ஏன் தக்காளியை இந்த இடத்துல இந்த மாதிரி பெருசாக வெட்டி போடுறேன்னா, தக்காளி குழஞ்சிச்சுன்னா நமக்கு கலர் மாறிடும். நமக்கு அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல தக்காளி இந்த மாதிரி சேர்க்கும் போது குழையாது, அப்படியே இருக்கும். அதோட புளிப்புத்தன்மை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சாப்பாடு கிளறும் போதே பாருங்களேன் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது. இந்த மாதிரி வரணுன்றதுக்காக தான் தக்காளியை இப்போ நாம் சேர்த்துக்கிறோம். இப்போது நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு போட்டு மூடுறோம். அந்த அரிசியும் அந்த நீரும் ஒன்றா சேர சேர நம்ம எப்பவும் செய்கிற செய்முறை தான். அனல் பதத்தை எடுத்துக்கிட்டே இருக்கணும். நமக்கு நடு மையமாக கொதிக்கணும். அப்போ தான் சாப்பாடு சமமாக வேகும். அதெல்லாம் நீங்கள் என் சேனல் வீடியோ போய் பாருங்கள். நிறைய வீடியோ பார்க்க போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், தொடர்ந்து பார்க்கும் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் உங்களுக்கு தெரியும், என் வீடியோவில் வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக நான் ரொம்ப கடினமான உழைப்பில், அதாவது நான் ஒருவனே கேமராமேன், நான் ஒருவனே எடிட்டர், நான் ஒருவனே பேசுவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எப்படியாவது எடுத்து என் வளர்ந்து வரும் மாஸ்டர்களை நான் உருவாக்கணும், அவங்க ஒரு பெரிய ஆளாக வரணுன்றதுக்காக நான் ட்ரை பண்ணி போட்டுட்ருக்கேன். அதனால் என் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள், எனக்கு அதுவே போதும், சந்தோஷம். இப்போது பாருங்கள், அந்த அரிசியும் அந்த நீரும் ஒன்றா சேர சேர நான் அந்த அனலை எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா அப்போ தான் தீச்சலே பிடிக்காம நமக்கு சாப்பாடு சூப்பராக கிடைக்கும், சமமாக வேகும். இந்த பிரியாணி முடித்து கடைசியாக நான் வட்டாவில் சாதம் அள்ளும் போது காட்டுற பாருங்களேன், அப்படியே வட்டாவை கழுவவே தேவையில்லை, அந்த அளவுக்கு அப்படியே ஒயிட்டாக இருக்கும், கொஞ்சம் கூட தீச்சல் பிடிக்காது. அதனால் இந்த செய்முறையை நீங்கள் பாருங்கள். நமக்கு அந்த சாதமும் அந்த அரிசியும் நீரும் ஒன்றா சேர்ந்துச்சு. அதிகமாக இல்லாமல் கொஞ்சமாக புதினா மல்லித்தழை தூவிட்டு நம்ம சொன்னலையே அந்த நெய் முந்திரி இந்த மாதிரி இதை உள்ளே இந்த மாதிரி வச்சு தட்டு மேலே போட்டு கந்தள்ளி மேலே போட்டு தம் போட்டுருங்க. செல்லு சூடாகிடுச்சு, ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் அந்த தம் கந்தள்ளி போகிறத எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், நமக்கு நல்லா ஒரு அரை மணி நேரம் தம் ஆகிடுச்சு. இப்போ திறந்து பார்க்குறேன், அந்த நெய் கூட முந்திரி பார்த்தீங்களா எவ்வளோ மொறுமொறுப்பாக பொரிஞ்சு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது அப்படியே அந்த நெய்யும் முந்திரி எடுத்து சாதத்தில் நம்ம மேலே தூவி கிளறி எடுத்தால் நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை செஞ்சால் நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. நிறைய பேர் அந்த முந்திரியை அப்படியே முழுசாக போட்டுருவாங்க. அது என்ன பண்ணும், சவ சவன்னு அப்படியே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு போடும்போது உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுப்பாக சாப்பிட சாத்து கூட சூப்பராக இருக்கும். அந்த நெய்யும் இந்த மாதிரி காய்ச்சி மேலே அப்படியே ஊற்றி கிளறி எடுக்கும்போது நமக்கு நெய்யோட ஃப்ளேவர், அந்த வாசனை அப்படியே முழுசாக கிடைக்கும். அப்படியே சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நல்லா ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் அளவுக்கு தம் விடுங்க. அப்போ தான் சாப்பாடு நீர் இழுத்து நமக்கு நல்ல உபிரியாக நல்ல பொச பொசன்னு கிடைக்கும். இங்கே பார்த்தீங்களா அந்த முந்திரி நெய் அப்படியே பார்க்க மேலே அவ்வளோ மணமாக பார்க்க அழகாக சூப்பராக இருக்குது. அந்த முந்திரி பார்த்தீங்களா எவ்வளோ மொறுமொறுப்பாக பொரிஞ்சிருக்கு. நமக்கு அப்படியே சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ சாதம் உடைச்சிட்டு நம்ம இங்கேருந்து இந்த இதுலேருந்து கொஞ்சம் சாதம், கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சம் அந்த சிக்கன் கிரேவி, அதாவது 50 நபருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறாங்க. அண்ணன் பேர் கருணா. அவங்களுக்கு இனிய திருமண நாள் என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க வருஷ வருஷம் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆசிரமத்துக்கும் கருணை இல்லத்துக்கும் செய்கிறாங்க. அண்ணனுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது இல்லாமல் இப்போது இவர்களுக்காக செய்கிறதும் எனக்கும் ஒரு சந்தோஷம். இந்த வீடியோவை உங்களுக்கு இங்கே ஃபுல்லாக பாருங்கள். நெய் சோறுனா இப்படி தான் இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். நல்லா எந்த அளவுக்கு பாருங்கள், ஒயிட்டாக வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா.
அந்த மாதிரி பார்க்கும்போது தான் சாப்பாடு நமக்கு சூப்பராக இருக்கும். நல்ல நைஸாக சாப்பாடு இருக்குது. இப்போது இந்த ஒரு பாத்திரத்தில் தான் நம்ம எடுத்து போட்டு எடுத்துகிட்டு போக போகிறோம். இந்த பாத்திரத்தில் சாப்பாடு அள்ளி போட்டு அந்த வட்டை அடியில் பாருங்களேன், கொஞ்சம் கூட தீச்சல் பிடிக்காமல் அப்படி பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி அந்த அரிசியும் நீரும் ஒன்றா சேர சேர அந்த விரவு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக தீச்சலே பிடிக்காது. முழு சாப்பாடு நமக்கு அப்படியே கிடைக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போது நம்ம அந்த முதியோர் இல்லத்துக்கு எடுத்துகிட்டு போக போகிறோம். இங்கே அந்த தால்ச்சா சாப்பாடு, தால்ச்சா சாம்பார், சிக்கன் கிரேவி. அண்ணன் இங்கே கடலூரில் கம்மியம்பேட்டை அப்படி என்ற ஒரு ஊரில் இருக்குது. இந்தமாரி வீடு அற்றவர்களுக்கான விடுதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இப்போது செஞ்சு அண்ணன் கொடுக்க போகிறாரு. இங்கே இதை செஞ்சதுக்கே எனக்கு சந்தோஷம். இவங்களுக்கு கூடயே போயிட்டு நான் கொடுத்துட்டு போகணுன்னு சொல்லிட்டு வேலையை முடிச்சுட்டு இருந்து இவங்களுக்கு கொடுத்துட்டு தான் போனேன். இந்த கருணை இல்லத்தில் நம்ம சாப்பாடு தரணும்னா முன்னாடியே சொல்லி இருக்கணும். ஏன்னா ஒரே வேளையில் 2 பேரை தர மாதிரி வைக்க மாட்டாங்க. அதனால் அண்ணன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாராம். அவர் செஞ்சு இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சு அதுக்கப்புறம் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு ஒரு ப்ரேயர் மாதிரி பண்ணிவிட்டு அப்புறம் இவங்களை வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. இப்போது அண்ணன் தான் கருணா அண்ணன், பார்த்துக்குங்க. அண்ணன் மாதிரி நல் உள்ளங்கள் நிறையா பேர் செய்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நானும் ஆண்டவனின் அருள் இருந்தால் கூடிய விரைவில் இந்த மாதிரி செய்ய எனக்கும் ஆசை. நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது இங்கே எல்லாரும் மொத்தமாக ஒரு 50 பேர்கிட்ட இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கு. அவங்க கரெக்டாக 1 மணி போல் சாப்பிடுவாங்க. இப்போது முன்னாடி எல்லாருக்கும் அந்த சாப்பாடு, அந்த சிக்கனு, சாம்பார் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் தான் ப்ரேயர் பண்ணிவிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு சாப்பிடுவாங்களாம். இங்கே ஒரு நடைமுறை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கண்காணிக்கிற அந்த நபர் யார் அதிகமாக சாப்பிடுவாங்க, யார் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, யார் சிக்கன் சாப்பிடுவாங்கன்றதெல்லாம் அவங்க கூட இருந்து சொல்லி தனித்தனியாக கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய உடல் நலத்தை பாதுகாத்து தான் அவங்க சாப்பாடும் கொடுப்பாங்களாம், எல்லாமே செய்வாங்களாம். இந்த கருணை இல்லம் முதியவர்கள் இல்லம். தாய்மார்கள், தந்தைமார்கள், பிள்ளை பெற்றவர்கள், பேரப்பிள்ளை எடுத்தவர்கள், இவர்களை பார்க்கும்போது, இவங்களோட முகத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு கண்ணீர் தான் வந்துச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அண்ணன் சாப்பாடு பரிமாறுறாரு. இவங்களுக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள். அண்ணன்கிட்ட சொல்லியிருந்தேன், அண்ணன் வருஷம் வருஷம் இதே மாதிரி நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வரேனே, கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தார். இவங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், என் மனமார்ந்த நீண்ட காலம் நல்ல ஒரு சந்தோஷமாக வாழணும்.
வாழ்க பல்லாண்டு கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
வாழ்க பல்லாண்டு.
இந்த முதியோர் இல்லத்தில் ஆண்களை பார்க்கும்போது கூட எனக்கு பெருசாக தெரியல. பெண்கள், தாய்மார்கள் இந்த மண்ணில் நம்மை ஈன்றெடுத்து கஷ்டப்பட்டு வளர்த்து நம்மளை எல்லாத்துலேயும் பாதுகாத்து கடைசியில் இன்னொருத்தர் கையில் ஒரு அனாதை இடத்தில் வாங்கி சாப்பிடும்போது அவரோட வலி, அவருடைய கஷ்டங்கள் நினைத்து என் கண் கலங்கியது.
எல்லோருக்கும் மதிய வணக்கம். கடலூர் மாவட்டம் கம்பியாம்பேட்டையில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு இன்று மதிய உணவு அளிப்பவர்கள் கடலூரை சேர்ந்த கருணா பத்மா அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு இன்று நமக்கு மதிய உணவு அளிக்கிறார்கள். அவர்களின் பிள்ளைகள் பிரியதர்ஷினி, மனிஷா, சுனி, அஷின், 3 பிள்ளைகள், மூன்றும் பெண்மணிகள். அவர்கள் ரொம்ப அதிக கஷ்டப்பட்டு தான் அந்த பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அந்த பிள்ளைகள் வளர்ந்து மூன்றும் வளர்ந்து நல்ல முறையில் படித்து இறைவன் அருளால் அதற்கு தேவையான வேலையை அந்த பெண்மணியே தேடிக்கொள்ள வேண்டும். வேலை கிடைத்தவுடன் தாய் தகப்பனை என்றென்றும் மறக்கக்கூடாது அந்த பெண்மணிகள்.
இந்த மாதிரி வாழ்த்து தெரிவிச்சுட்டு அவங்கள அந்த மாதிரி நிற்க வச்சு எல்லாரும் அந்த அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பெற்ற பிள்ளைகளை அவங்கள கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க, கடைசியில் விட்டுறாதீங்க அப்படின்னு தான் எல்லாருக்குமே சொல்லுவாங்களாம். இப்போது இவ எல்லாருமே வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி அரிசி கையில் வச்சு அவங்கள வாழ்த்து தெரிவிச்சிட்டுவாங்க. இப்போது இருக்கிற எல்லாம் என்னுடைய அம்மா மாதிரியான தாய்மார்கள் அவர்களை கட்டுப்பிடித்து தன் மகளை கட்டுப்பிடிப்பது போல் தன் மகனை கட்டுப்பிடிப்பது என்ற ஒரு எண்ணத்தோடு அவங்களோட ஆழ்ந்த கண்ணீரை கொடுத்து அந்த ரெண்டு பேரையும் கை கொடுத்து வாழ்த்துவாங்க. இதை பார்க்கும் போதெல்லாம் கண்டிப்பாக ஒரு மனுஷனாக ஒரு ஒரு இந்த உலகத்தில் என்னை ஈண்டிட
Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings.
வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் அவர்களை நாம் காப்பாற்றி 3 வேளை சாப்பாடு கொடுத்து நம் கூடயே வைத்திருப்பதான் ஒரு மனிதன் மண்ணில் பிறந்ததற்கான முழு அர்த்தம். நாம் வளர்ந்து வயதாகி அந்த சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளும் போது தான் அவரோட வலியை புரியும் போது அப்போ நம்ம கூட அவங்க இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இதை புரிஞ்சுக்கிங்க, நீங்கள் விட்டுறாதீங்க. இப்போது அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரேயர் பண்ணிவிட்டு அவர்களுக்கு எல்லாமே அந்த சாப்பாடு செஞ்ச அந்த கருணானை அந்த அக்கா பத்மாக்கா அவங்க கையாலே சாப்பாடு பரிமாறி கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், சாப்பிடும் முதியவர்கள் தாய்மார்களுக்கும் ஒரு சந்தோஷம். இந்த உறவுகள் அந்த நேரத்தில் அவங்க ஒரு குடும்பமாக எண்ணி பார்ப்பாங்க நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி கருணை இல்லத்துக்கும் முதியோர்களுக்கும் சாப்பாடு கொடுக்கும் அண்ணன் உள்ளம் ஒரு கடவுள் உள்ளம் என்று நான் சொல்கிறேன்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே, கடவுள் உள்ளமே.
இந்த முதியோர் இல்லத்தில் சீரமைத்து பணியாற்றும் இங்கே இருக்கிற அண்ணன் அக்கா எல்லாருக்கும் என் மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நல்ல உள்ளம் கொண்டவர்கள் நீங்கள் நிறைய பணம் செலவு பண்ணி செய்யணும்னு இல்லை, உங்களால் முடிந்தால் மாதம் ஒரு 500 1000 கொடுத்தால் கூட அதுவும் ஒரு உதவிதான்.
தாயென்ற ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோயில் குளம் அலைவதும் எதுக்கு? அம்மாவின் பாத கற்பூரம் கொளுத்து, ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து.
அம்மா தான் கடவுள். நிறைய வெளிநாட்டைச் சேர்ந்தவர் நம் அண்ணன்கள் இங்கே இந்த ஆசிரமத்துக்கு இந்த கருணை இல்லத்துக்கு உதவிக்கரங்கள் செய்திருக்கிறார்கள். நிறைய பொருள் வாங்கி கொடுத்துருக்கிறார்கள். அவங்க சொன்னாங்க, அந்த மாதிரி யாரோ செய்யணும், உங்களுக்கு ஏதோ ஒரு மனசு கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு கருணை இல்லத்துக்கு, அனாதை இல்லத்துக்கு, முதியோர் இல்லத்துக்கு போய் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. உங்களால் முடிந்தால் செய்யுங்க. நீங்கள் செய்யணுன்ற கட்டளை கிடையாது. நான் திரும்பவும் உங்கள் எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி கருணை இல்லத்துக்கோ முதியோர் இல்லத்துக்கோ எங்கேயாவது செய்யணும்னா என் நம்பர் நான் தரேன், எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கூலி எதுவும் கொடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி தெய்வ குழந்தைகளுக்கு தெய்வ தாய்களுக்கு செய்யறதுக்கு நீங்கள் கொடுக்குற வேலையை நான் கூலியாக நினச்சிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தொலைவாக இருந்தாலும் நான் வந்து செஞ்சு கொடுக்க என் மனம் ஆவலாய் துடிக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணால் நான் வருவேன். உங்களுக்கு ஏதாவது அதிக கஷ்டம் இருந்தால், வலிகள் இருந்தால், குடும்ப பிரச்சனை இருந்தால் ஒரு முறை ஒரு கால் மணி நேரம் இந்த மாதிரி ஒரு இல்லத்தில் போய் நீங்கள் உக்காந்து பார்த்துட்டு நீங்கள் வந்துடுங்க. வாழ்க்கையில் நம் வலிகளோட இந்த வலிகள் ரொம்ப அதிகம், அதுக்கும் மேலாக நாம் இருக்கிறோம் என்றதை புரிந்து கொண்டு நன்றாக வாழ்வோம். இந்த வீடியோவை முழுவதும் பார்க்கும் நண்பர்கள், புது வியூவர்ஸுகள், உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.